Hi friends, Pahalgam அட்டாக்ல வந்து 26 மெம்பர்ஸ் வந்து உயிரிழந்திருந்தாங்க. அதில் வந்து ஹனிமூன் கப்புள்ஸ், அப்புறம் சீனியர் சிட்டிசன்ஸ், இவங்க எல்லாருமே வந்து உயிரிழந்திருந்தாங்க. நம்ம வந்து பார்த்துருந்தோம் ஆல்ரெடி. அண்ட் ஆல்சோ வந்து ஒரு 6 திங்ஸ் வந்து இந்தியா சைட்லேருந்து இதுக்கு ரியாக்ஷனாக வந்து பண்ணியிருந்தாங்க. ஒன்று, பாகிஸ்தானி மிலிட்ரி அட்டாக்ஸ் வந்து அவங்க இந்தியாவில் இருக்கிற பாகிஸ்தான் சைடு உள்ள இராணுவ அதிகாரிகளெல்லாம் வந்து வெளியில் அனுப்பிட்டாங்க. அப்புறம் இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டி 1960ல் போட்ட ஒரு நீர் ஒப்பந்தத்தை வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க. நெக்ஸ்ட் வந்து அட்டாரி பார்டர், அது வந்து அட்டாரி பார்டர் வந்து மூடிட்டாங்க. நெக்ஸ்ட்டு வந்து வீசா வந்து சஸ்பெண்ட் பண்ணுறது வந்து ஏப்ரல் 27, 2025 முதல் வந்து பாகிஸ்தானி பாஸ்போர்ட்ஸ்க்கு வீசா வேலிட் இல்லை, அதாவது நாடு கடத்துறதுன்னு சொல்லுவாங்கள்ல அந்த மாதிரி. ஸோ ஏப்ரல் 27 வரையும் தான் அவங்களுக்கு டைமு. நெக்ஸ்ட்டு வந்து சவுத் ஏஷியன் கண்ட்ரீஸ்க்கும் இருந்த ஸ்பெஷல் வீசா சிஸ்டமையும் வந்து ரத்து பண்ணிட்டாங்க. நெக்ஸ்ட்டு வந்து பாகிஸ்தான் கவர்மெண்ட் ஹேண்டில் வந்து சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க, இந்தியாவில் வந்து பிளாக் பண்ணிட்டாங்க. நெக்ஸ்ட்டு ஸ்டேட் சிஎம்ஸ்க்கு வந்து ஆர்டர் வந்து சொல்லியிருக்காங்க, உங்கள் ஸ்டேட்டில் யாராவது பாகிஸ்தானி ஓவர் ஸ்டேயிங்னா Visa Cancel பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டேட் சிஎம்ஸ்க்கும் வந்து ஆர்டர் வந்து பிறப்பிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து வெளிநாட்டு கண்ட்ரீஸோட ரியாக்ஷன் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, அமெரிக்கா சைட்லேருந்து வந்து இந்தியா சைடு தான் வந்து நிற்கிறாங்க. ப்ளஸ் வந்து ஸ்ட்ராங்காகவே நிற்கிறாங்க இஸ்ரேல் சைடில், அப்புறம் ரஷ்யா சைட்லேயும் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக நிற்கிறாங்க. So most of the countries வந்து இந்தியா சைடு தான் வந்து நிற்கிறாங்க. ஸோ இது வந்து நமக்கு வந்து ஒரு பெரிய ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட்டாக இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து யூஎன் செக்ரட்டரி ஜென்ரலும் வந்து War வேணாம் அப்படின்ற மாதிரி வந்து பேசியிருக்காரு. நெக்ஸ்ட்டு வந்து பாகிஸ்தானோட பதில் வந்து இதுக்கு எப்படி இருக்குது அப்படின்னா, நாங்கள் டெரரிஸ்ட்டை வந்து சப்போர்ட் பண்ணல, நாங்கள் மாரல் சப்போர்ட் தான் தரோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்தியாவை டவுன்கிரேட் பண்ணுறதுக்கு பதிலாக டோட்டல் ட்ரேட் டை சஸ்பெண்ட் பண்ணிருச்சு. ஈவன் தேர்ட் கண்ட்ரி ரூட்ஸில் கூட வந்து ட்ரேடை வந்து சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. லக்ஷரி தரிபா, ஜெய்ஷே முகமது இவங்களை ஸ்பான்சர் பண்ணுறதெல்லாம் ப்ரூஃபோடு இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து அதாவது இவங்க இதுக்கு காரணமே இல்லை அப்படின்ற மாதிரி பேசியிருக்காங்க. ஒரு சைட்லேருந்து அவங்கள வந்து ஒரு ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸ் மாதிரி சொல்லியிருக்காங்க. ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸு, ஸோ அந்த மாதிரி வந்து காஷ்மீரோட இதுக்காக நாங்கள் வந்து உரிமைக்காக நாங்கள் அந்த மாதிரி பண்ணுறோன்ற மாதிரி இதை வந்து நியாயப்படுத்தி பேசியிருக்காங்க ஒரு சைட்லேருந்து. இன்னொரு சைடில் வந்து நாங்கள் தான் பண்ணோன்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்து பாகிஸ்தான் சைட்லேருந்து வந்து ஒத்துக்கிட்டு இருந்திருக்காரு. ஸோ இதெல்லாமே வந்து ரொம்ப மற்ற கண்ட்ரீஸுமே வந்து இதுக்கு வந்து யாருமே வந்து ஸ்ட்ராங்காக வந்து பாகிஸ்தானுக்கு யாருமே வந்து அவங்க சப்போர்ட் வந்து பண்ணலை. நெக்ஸ்ட்டு மிலிட்ரி ஸ்ட்ரைக்கு, எக்கனாமிக் சாங்ஷன்ஸு, அடுத்து வந்து ஸ்போர்ட்ஸ் பாய்காட்டு, அப்புறம் வந்து கல்ச்சுரல் கட் ஆஃப், இதெல்லாமே வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுறது. நெக்ஸ்ட்டு வந்து இனிமேல் War வருமா அப்படின்னு பார்த்தா ஒரு டேஞ்சரஸான ஒரு ஸ்டேஜில் தான் நம்ம இருந்துகிட்ருக்கோம். இரு நியூக்ளியர் கண்ட்ரீஸ் ஒரே ஒரு தவறான மூவ் பண்ணாலும் பெர்மனன்ட் டேமேஜ் ஆகலாம். ஸோ அதனால் வந்து இந்தியா ஸ்ட்ரிக்டாக இருக்கிறது அண்டர்ஸ்டாண்டபிள், ஆனால் டிப்ளமசிக்கும் ஸ்பேஸ் இருக்கணும். இது மட்டும் லைக் நம்ம இந்தியன் சிட்டிசன்ஸ், சோல்ஜர்ஸ் ரியலாக ரிஸ்கில் இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக வந்து நம்ம என்ன தான் வந்து நம்மளோட கவர்மெண்ட் வந்து ஆக்ஷன் எடுத்தாலும் அதுக்கு வந்து நம்ம உறுதுணையாக சப்போர்ட்டாக இருப்போம். கண்டிப்பாக வந்து அந்த அட்டாக்ல வந்து உயிரிழந்தவங்களுக்கு ஜஸ்டிஸ் வந்து கண்டிப்பாக கிடைக்கணும். ஸோ நீங்களும் வந்து அவங்களுக்கு வந்து ப்ரே பண்ணிக்கோங்க. ப்ளஸ் வந்து ஜஸ்டிஸ் கிடைக்கணும் கண்டிப்பாக. நம்ம வந்து தொடர்ந்து வர அப்டேட்ஸை வந்து பார்க்கலாம்.